என்னத்தை சொல்ல? ம் ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து ஒரு டாக்டர் மேடம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Universe க்கு வந்து நம்ம பேசுகிறது கேட்கும், ஸோ அதனால் அதுக்கிட்ட பேசுங்க, உங்களுக்கு தேவையானதை கேளுங்க, அது உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னாங்க. நானும் அதை நம்பி அவங்க சொன்ன மாதிரி டோரெல்லாம் லாக் பண்ணிவிட்டு நான் Universe கிட்ட பேசி ஒரு விஷயத்த கேட்டேன்.
ஆஹா.
அதுக்காக Universe ரிப்ளை பண்ணிச்சு. என்ன பண்ணிச்சு தெரியுங்களா? என்னை ஏமாத்திடுச்சு.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
நான் கேட்டது ஒன்று, அது கொடுத்தது ஒன்று.
பெரியப்பா,
என்னடா
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
நான் கேட்ட விஷயத்த அது செஞ்சிச்சு. ஆனால் அதை நம்ம ஓப்பன் பண்ணி போய் பார்த்தா
ஏப்ரல் Fool.
அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்படி என்ன கேட்டேன் அப்படின்னா, நான் வேறு எதுவுமே கேட்கல. Universe கிட்ட நீ இருக்கிறது உண்மையாக இருந்தால், நான் பேசுகிறது ஒன்று கேட்குறதா இருந்தால் எனக்கு ஹைக் லெட்டர் ரிலீஸ் பண்ணு நாளைக்கே அப்படின்னு. அதுக்கு அது என்ன பண்ணி வச்சிச்சு அப்படின்னா, எனக்கு ஒரு மெயிலு வந்துச்சு, you have been promoted, here is your new revised salary அப்படின்லாம் கொடுத்து நான் ஓப்பன் பண்ணியும் பார்த்தேன். ஆனால் அது ஃபிஷிங் இமெயிலாம்.
அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டு.
பார்த்தீங்களா, Universe கூட என்னை வச்சு செய்யுது. என்னத்தை சொல்கிறது, காலையிலேருந்து மைண்டே சரியில்லை.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏ Universe, மித்தவங்க தான் என்னை ஏமாத்துறாங்க, பழிக்கிறாங்க எல்லாம் பண்ணா, நீயுமா அப்படி நான் உனக்கு என்ன செஞ்சேன்?
உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்டா வாக்கு டைம், ஏஞ்சி வேலைக்கு போ.